முதலில் ப்ராவல் ஸ்டார்ஸ் செயலியிலிருந்து வெளியேறி உங்கள் ப்ளூடூத் ஆன் செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய அமைப்புகளுக்கு செல்லவும். அது செயல்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை இருமுறை சரிபார்க்கவும். அடுத்து ஒரு பிளேஸ்டேஷன் நான்கு அல்லது ஐந்து கட்டுப்படுத்தியை எடுத்துக்கொள்ளுங்கள். முன்னுரிமை. எல் த்ரீ மற்றும் ஆர்க்கு இடையில் உள்ள பிஎஸ் பொத்தானை அழுத்தவும். அதை கிளிக் செய்து அது இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். பின்னர் பி எஸ் ஃபோர் கட்டுப்படுத்தியின் ப்ளூடூத்தை இயக்க உங்கள் தொலைபேசியின் அமைப்புகளுக்கு செல்லவும். உங்கள் தொலைபேசியுடன் இணைக்க பி எஸ் ஃபோர் கட்டுப்படுத்தியின் ப்ளூடூத்தை தேர்ந்தெடுத்து உறுதிப்படுத்தவும். செய்து முடித்தவுடன் உங்கள் பி எஸ் ஃபோர் கட்டுப்படுத்தி உங்கள் தொலைபேசியுடன் இணைக்கப்பட்டுள்ளதை காண்பீர்கள். மேலும் உங்கள் பி எஸ் ஃபோர் கண்ட்ரோலரை முடிந்தவரை வால் அவுட்லெட்டில் சார்ஜ் செய்யுங்கள். பி எஸ் ஃபோர் கட்டுப்படுத்தி முழுமையாக சார்ஜ் ஆனதும் ப்ராவல் ஸ்டார்ஸை திறக்கவும். உங்கள் சாதனம் பி எஸ் ஃபோர் கட்டுப்படுத்தியுடன் இணைக்கப்பட்டதும் நீங்கள் இப்போது ப்ராவல் ஸ்டார்ஸை விளையாடலாம். அது அவ்வளவு எளிமையானது.
உங்களுக்கு தாடி இல்லை, என்னை போன்ற தாடி உங்களுக்கு வராது, அல்லது உங்களுக்கு புருவம் அல்லது முடி இல்லை. நான் ஒரு அற்புதமான பிராண்டின் உரிமையாளர். நான் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மறக்க உதவுகிறேன். பெண்களுக்கு புருவம், ஆண்களுக்கு முடி அல்லது தாடி. எனவே உங்களிடம் வேறு எதுவும் இல்லை என்றால் என் வெப்சைட் கான்ஃபிஜின் டாட் காம்க்கு போங்க. இதை வாங்க நான் உங்களுக்கு உதவுகிறேன். இதோ அதற்கான ஆதாரம். எனக்கு தாடியே இல்லை, ஆனால் மூன்று மாதங்களில் நான் ஆதாரத்துடன் தாடி வளர்த்துள்ளேன். எனவே இப்போது இதை செய்து அழகாகவும் நம்பிக்கையுடனும் அதிக மகிழ்ச்சியுடனும் இருப்போம். இதை செய்வோம்.